Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு சொல்லப் போகின்ற இந்த செய்தியை கேட்டால் சற்று நீ ஆடித்தான் போவாய். உன் அப்பா என்ற அடையாளத்தோடு ஒருவரை பற்றி உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் மட்டும் உன் கைகளில் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் என்றோ நீ சென்ற இடத்தில் புல் முளைத்திருக்கும். அதாவது உன் வாழ்க்கை என்றோ முடிந்திருக்கும் என்று உன் அப்பா சொல்கின்றேன். சாயப்பா சொல்லும் பொழுது என் குழந்தையின் மனதிற்குள் பதற்றம் வருகிறதல்லவா? உன்னை அழிக்கும் சூழ்ச்சி ஒன்று உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் அரங்கேற்றப்பட்டது. ஆனால் உன் கையில் இருக்கின்ற இந்த விஷயத்தினால் அது உன்னை நெருங்காமல் போய்விட்டது என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை. வராகி சாயப்பா இருவருமே சேர்ந்து உன்னை காத்து கொண்டிருக்கின்றோம். சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். இப்படியெல்லாம் நடக்குமா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. இதற்கு மேல் என்ன வேண்டும்? இதற்கு மேலும் உனக்கு நிரூபிக்க நான் அவர்களின் அடையாளத்தை உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். இத்தனை நாள் உன்னை நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட வேதனைகள், உன் வாழ்க்கை துணையோடு உனக்கு இருந்த பிரச்சனைகள் என்று தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உன்னை போட்டு பாடாய்படுத்தி கொண்டே இருந்தது. உன்னை இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்கள் போட்டு புரட்டி எடுத்த நாட்கள் அதிகம். எப்படி இதிலிருந்து மீண்டு வரப் போகின்றோம்? எப்படி இந்த விஷயத்தை நாம் கடந்து வரப் போகின்றோம்? பிரச்சனைகள் மட்டுமே வாழ்க்கையாக இருக்கிறதே என்று சொல்லி என் குழந்தை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். இதையெல்லாம் என்னவென்று நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். சாயப்பா நடந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன். ஆனால் நிச்சயமாக என் குழந்தை ஒரு தெளிவு கிடைத்துவிடும். இதனால்தான் நமக்கு இப்படியெல்லாம் நடந்ததா என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் கொடுத்திட்ட விஷயங்கள் அந்த நிகழும் எப்படியாவது உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும், இனி இந்த சூழ்நிலைகள் கடந்து உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகவும் எல்லாவற்றிலுமே உனக்கு ஒரு நன்மைகள் பிறந்திருக்கத்தானே செய்கின்றது. எல்லா நிலையிலும் உனக்கான ஒரு சந்தோஷம் கிடைத்திருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேலாக உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற பிரச்சனை பெரிதாகிக் கொண்டே இருந்தது. எந்த நிலையிலும் உன்னால் அதிலிருந்து விடுபட முடியவில்லை. ஏதோ ஒன்று உன்னை போட்டு பாடாய்படுத்தி கொண்டே இருந்தது. இனிமேல் நாம் இந்த வாழ்க்கையை இத்தோடு முடித்துவிட வேண்டியதுதான் என்று நீ நினைத்து கொண்டிருந்தால் அப்பொழுதுதான் என் குழந்தை இந்த விஷயத்தை உன் கையில் எடுத்தாய். அந்த நொடி முதல் பெரிதாக பிரச்சனைகள் வரவில்லை என்றாலும் என் குழந்தை ஓரளவிற்கு நிதானத்தோடு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தொடங்கிவிட்டாய். வாழ்க்கையின் யதார்த்தமும் இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்த அனுபவமும் உன்னை வாழச் சொல்லியது. அது மட்டுமல்ல, உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் அவரின் உண்மையான முகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிக்காட்டத் தொடங்கினார். உன் குடும்பத்தில் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை சமாதானப்படுத்துவதற்கு வந்தவர் போல நாடகம் ஆடியவர் எப்பொழுது உன் துணைக்கும் உனக்கும் இடையில் பிரச்சனைகள் குறைந்ததோ அப்பொழுது தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டி தொடங்கினால். அப்படியானால் இதில் ஒரு விஷயம் உனக்கு தெளிவடைய வேண்டும். உன் துணைக்கும் உனக்கும் இடையில் நடந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் இவர்தான் காரணம். உன் துணையின் மீது எந்த தவறும் இல்லை. ஏதோ ஒரு விஷயம் இருவருக்கும் இடையில் இருந்து மனதை வேதனைப்படுத்தியிருக்கின்றது. ஏதோ ஒரு விஷயம் இருவருக்கும் இடையில் மிகப்பெரிய பெரிய கஷ்டங்கள் எல்லாம் கொடுத்திருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து நீ கவலைப்படுகின்ற அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கொடுத்ததல்லவா? இனிமேல் இந்த சூழ்நிலைகளை கடக்க வேண்டும், இந்த நிலையை கடந்து நீ வாழ வேண்டும். உன் துணைக்கும் உனக்கும் இடையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளைக் கண்டு ரசித்தவர்களுக்கு இப்பொழுது ரசிப்பதற்கு எதுவும் இல்லை. ஏனென்றால் பிரச்சனைகள் பெரிதாக வரவில்லை அல்லவா? இனி என்ன செய்யலாம் என்று இவர்கள் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று இவர்கள் தெரிந்து கொள்ள பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் உன் சாயப்பா கொண்டு வந்து தரப்போகிறேன். இப்படியெல்லாம் எதற்காக செய்ய வேண்டும்? நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் வாழ்க்கை துணை சந்தோஷமாக இருந்தால் அதை நினைத்து இவர்கள் மகிழ்ச்சித்தானே அடைந்திருக்க வேண்டும். மாறாக எதற்காக பிரிக்க நினைத்தார்கள், எதற்காக துன்பப்பட வைக்க நினைத்தார்கள் என்று யோசிக்கிறாய் அல்லவா? எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் தன்னுடைய துணையை பிரிந்து அல்லது தன்னுடைய துணையை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு உன்னுடைய துணைதான் மிக பெரும் ஆறுதலாக இருந்து கொண்டிருந்தவர். உன்னுடைய துணைதான் இந்த வாழ்க்கையில் உனக்கும் மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து கொண்டிருந்தவர். எப்பொழுது இந்த வாழ்க்கைக்குள் வர தொடங்கினார்களோ அப்பொழுதிலிருந்து இவர்களின் ஆதரவு அவர்களுக்கு கிடைப்பது கொஞ்சம் குறைந்து விட்டது. இதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. எதையாவது செய்து பிரித்துவிட வேண்டும். இவர்களுக்குள் இருக்கின்ற கஷ்டங்களை அதிகப்படுத்த வேண்டும். எப்படியும் வாழ்க்கை துணை இருக்கும்பொழுது சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரத்தான் செய்யும். அந்த மனஸ்தாபங்களை பெரிதுபடுத்தி இவர்களுக்குள் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். இதைதான் அவர்கள் நிறைவாகவும் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் செய்த இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை பாதிப்புக்கு உள்ளாக்கும் பொழுது என் குழந்தை, நீ சற்றென்று உன் கையில் எடுத்த இந்த விஷயம் உன்னை இன்னமும் வாழ செய்து கொண்டிருக்கின்றது.
சரி, இவர்கள் கொடுத்தது எல்லாம் போகட்டும், இவர்கள் கொடுத்த துன்பங்கள் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக கொண்டு சேர்க்க உன்னாலா அத்தனை முயற்சிகளையும் இனிமேல் நீ செய்யப் போகிறாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ தெளிவுபடுத்தப் போகிறாய். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கப் போகிறேன் என்பதனையும் இன்று நீ உணரப் போகிறாய். சாயப்பா சர்வசாதாரணமாகவெல்லாம் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து விடுவதில்லை. ஏதேனும் ஒரு பிரச்சனை உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொடும்பொழுது நிச்சயமாக சாய்பாபாவின் வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்துவிடும். அதே நேரத்தில் என் குழந்தை, நீ இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் உன் கைகளில் இப்பொழுது இருக்கின்றது. அதை நீ விட்டுவிடக்கூடாது. ஒருவேளை ஏதாவது ஒரு சூழ்நிலை இதனை நீ விட்டு விடுவாயா? ஆனால் நிச்சயமாக என் குழந்தை, மீண்டும் இவர்களின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்துவிடும். உன்னுடைய துணை உன்னிடத்திலிருந்து நிரந்தரமாகவே இவர்கள் பிரித்து விடுவார்கள், உன்னையும் அழித்து விடுவார்கள் என்பதுதான் இந்த நிலை. என் அன்பு குழந்தையே, இந்த நிலையை உணர்த்திவிட இந்த சாய் வந்திருக்கின்ற இந்த நேரத்தை என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன விஷயம் உன் கைகளில் இருக்கின்றது? அப்படி எந்த ஒரு பொருளை நீ கைகளில் வைத்திருக்கிறாய் தெரியுமா? அதுதான் இறை நம்பிக்கை. தெய்வங்களின் மீது அதிகமாக நம்பிக்கை வைத்திருக்கிறாய். உன் குல தெய்வத்தை கையெடுத்து வணங்குகிறாய். எனக்கு உங்களை இன்றி வேறு யாரும் இந்த வாழ்க்கை நிலை இல்லை என்று தெய்வமே கதி என்று நீ சரணடைந்திருக்கின்றாய். இந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையிலிருந்து விட்டால் போதும், நிச்சயமாக அத்தனை நன்மைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்வாய் என்பதனை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கான நன்மைகளை கொடுக்கும். தெய்வமே கதி என்று இருக்கின்ற குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் என்ன சோதனை யாரால் வந்தாலும் அதை சுலபமாக நிவர்த்தி செய்துவிடலாம். ஆகையால் எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய தெய்வ சக்தி, உன் இறை சக்தி நிச்சயமாக உன்னை எல்லா விதத்திலும் காப்பாற்றும் என்பது உண்மை. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.